அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய கடகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பிறரின் உணர்வுகளை மதிக்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. குடும்பம் உறவுகளுக்கு இவங்க முதன்மை தருவாங்க. குடும்ப நலனுக்காக எதையும் தியாகம் செய்ய இவங்க தயங்க மாட்டாங்க. நெருங்கியவர்களை காக்கக்கூடிய இயல்பு இவங்க கிட்ட இருக்கு. நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பாதுகாப்பாக இவங்க இருப்பாங்க. சந்திரன் இவர்களின் அதிபதி என்பதால மனநிலை அடிக்கடி மாறும். ஒரே நாள்ல பல உணர்வுகள் இவங்களுக்கு வரலாம். மற்றவர்களை பார்த்து கரிசனையுடன் நடக்கும் இயல்பு இவங்களுக்கு இருக்கு. பழைய விஷயங்களையும் நுணுக்கமாக நினைவில் வச்சிருப்பாங்க. சிறிய விஷயங்களையும் இவங்க மறக்க மாட்டாங்க. வெளிப்படையாக கோபப்பட மாட்டாங்க. உள்ளுக்குள் அதிகம் சிந்திப்பாங்க இவங்க. ஒருவரை நம்பினால் முழுமையாக இவங்க நம்புவாங்க. ஆனால் நம்பிக்கை உடைந்தால் மிகவும் பாதிக்கப்படுவாங்க. தங்கள் சுற்றுப்புறத்தில் இருப்பவர்களை கவனித்து வளர்ச்சிக்காக இவங்க பாடுபடுவாங்க. ஒரு விஷயம் தவறாக இருக்கிறது என்பதை முன்கூட்டியே உணரக்கூடிய திறமை இவங்க கிட்ட இருக்குதுங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கடகம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்களே, இருக்கீங்களான்னு கேட்டீங்களா கூட பரவாயில்ல. ஏன்னா எங்க வாழ்க்கையில அத்தனை பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கு அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. கடகம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான நிலையெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைய போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் உங்களை தேடி வரப்போறாங்க. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலை கிடைக்க போகுது.
ஜோதிட சாஸ்திரத்துல நாலாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளோட கடகம் ராசி. கடகம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் யாராருன்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம் 4ஆம் பாதங்க, பூசங்க, ஆயுள்யங்க. இவங்க எல்லாரும் நம்மளோட கடகம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்க. கடகம் ராசியுடைய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சந்திர பகவானுங்க. கடகம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம். இவங்க எல்லாருமே நம்மளோட கடகம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. கடகம் ராசியில பிறந்தவங்க வாழ்க்கையில உயர்ந்த லட்சியங்களை கொண்டவங்களா இருக்காங்க. சுறுசுறுப்பா செயல்படக்கூடியவங்களா இருக்காங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி பயப்படவே மாட்டாங்க. தைரியமா அந்த காரியத்துல முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடியவங்களா நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க இருக்காங்க. கடவுளை தவிர வேற யாருக்குமே பயப்பட மாட்டாங்க. யார் என்ன சொன்னாலும் தெளிவா பேசுவாங்க.
இந்த வீடியோ பதிவு முழுமையாக கடகம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. இந்த வீடியோ நம்மளோட கடகம் ராசிக்காரங்களுக்கு ஒரு சிறப்பான பதிவாக இருக்குங்க. கடகம் ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைப்பதற்கு இந்த பதிவு ஒரு தீர்வாக இருக்குங்க. யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைதளங்களில் எதை பார்த்தாலும் அதில் 1% உங்கள் வாழ்க்கைக்கும் முன்னேற்றத்திற்குமான விஷயம் கிடைச்சா அதுவே நீங்கள் செலவழித்த நேரத்துக்கு பிரயோஜனமாக இருக்கும். கடகம் ராசிக்காரங்க இந்த பதிவை முழுமையாக பார்க்கணுங்க. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அவங்க வாழ்ந்து முடிக்கக்கூடிய வாழ்க்கையில் சில விஷயங்கள் இருக்கு. அதை அவர்கள் எப்போது தெரிந்து கொள்கிறார்களோ, புரிந்து கொள்கிறார்களோ, யோசிக்க ஆரம்பிக்கிறார்களோ அவர்கள் அன்று அடுத்த கட்டத்துக்கு போக போறாங்க. கடகம் ராசிக்காரங்க வாழ்க்கையில வாங்கி வந்த வரம் மற்றும் சாபம் என்னன்னா, இவங்க வேலை, தொழில், கடல் கடந்து போய் சம்பாதிக்கிற திறமை, வெளியூர் போய் சம்பாதிக்கிற திறமை, பணம் சார்ந்து பொருளாதாரம் சார்ந்து ஒரு ஸ்ட்ராங்கான பர்சனாக இவங்க இருக்க வேண்டும் என்ற ஆழமான எண்ணம் கொண்டவங்களாக இருக்காங்க. கடகம் ராசிக்காரங்க அனைவரும் அவர்களுடைய எதிர்கால கனவை நினைவாக்குறார்களா என்றால், ஒரு சாதாரண மனிதன் நல்ல வேலை, நல்ல சம்பளம், நல்ல மனைவி, நல்ல ஆரோக்கியமான குழந்தைங்க, தனக்குன்னு ஒரு வீடு, தனக்குன்னு ஒரு காரு, மனைவிக்கு நகையெல்லாம் செய்து போடணும், குழந்தைங்களுக்கு எதிர்காலத்தில் நிறையா சொத்து சேர்த்து வைக்கணும், தானும் ஒரு தொழிலதிபராக வரணும், நல்லா சம்பாதிக்கணும், இந்த பிஸ்னஸில் நான் முன்னேறணும், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத மனிதன் இந்த உலகத்தில் இல்லவே இல்லைங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்புகள் இருக்கதாங்க செய்யும். கடகம் ராசிக்காரங்க குடும்பத்துடன் நேரம் செலவிடுவதற்கான நேரத்தை ஒதுக்க வேண்டும். ஏன்னா இந்த ராசிக்காரர்களுடைய ஜாதங்களை அதிகமாக பார்க்குறப்போ இருந்த ஒரு குறைபாடே இதுதான். வேலை வேலை வேலைன்னு அதிக நேரமும் காலத்தையும் இதுக்காகவே செலவு பண்ணிட்டே வெளியூர் போகிறது, அங்கே போகிறது, வெளிநாடு போகிறது, வீடு பக்கம் அதிகமாக வீட்டில் உங்களுடைய அந்த நேரத்தை செலவிடக்கூடிய சூழ்நிலையே இல்லாத மாதிரி ஒரு வாழ்க்கையாக இந்த கடகம் ராசிக்காரங்க பொதுவாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி வாழ்கிறது ரொம்பவும் கடினமான வாழ்க்கைங்க. பெரும்பாலான கடகம் ராசிக்காரங்களுக்கு சொந்த பந்தங்கள் கம்மியாக தாங்க இருப்பாங்க. முன்னாடி ஒரு மாதிரி பேசுவாங்க, நல்லா சிரிச்ச முகத்தோட பின்னாடி போனதுக்கு அப்புறம் உங்கள் பின்னாடி வேற மாதிரி மாறுவாங்க, பேசுவாங்க. இந்த ராசியில் பிறந்தவங்க 100% எல்லாருக்குமே சொந்த பந்தங்கள் ஃபேவரபுளாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் பெரும்பாலான நபர்களுக்கு இந்த ராசியில் இருக்கிறவங்களுக்கு சொந்த பந்தங்கள் ஃபேவரபுளாக இருக்க மாட்டாங்க, உங்களுக்கு சாதகமாக இருக்கவே மாட்டாங்க, பாதகமாக தான் இருப்பாங்க. அதனால நீங்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. கடகம் ராசிக்காரங்க தன்னுடைய வாழ்க்கையில் தான் நினைத்த அந்த கனவு வாழ்க்கையை அடைய எவ்வளவு விஷயத்தை கவனிக்க வேண்டியது இருக்குது பாருங்க. நிறைய கண் திருஷ்டிகள் இருக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். சுற்றி சுற்றி அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, சொந்தக்காரங்க, நண்பர்கள்னு இவங்களுடைய பழக்க வழக்க வட்டாரங்களில் பார்த்தீங்கன்னா நிறையா பேருடைய கண் திருஷ்டி இவங்களுக்கு இருக்கும். குறிப்பாக வேலை தொழில்னு எடுத்துக்கிட்டால் வேலை செய்கிற இடத்துல ஒரு ஆஃபீஸில் வேலை செய்யக்கூடிய கடகம் ராசிக்காரர்களாக இருந்தால் கடின உழைப்பை வச்சு இவங்களுக்கு மேலே இருக்கிறவங்க தான் முன்னேறிட்டு இருப்பாங்க. கடகம் ராசிக்காரங்க உங்களுடைய திறனை வளர்த்து கொள்ள வேண்டிய நேரம் இந்த நேரமாக இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை தரத்தை அதிகப்படுத்த வேண்டிய நேரமாக இந்த நேரம் இருக்கு. வேலை தொழில் நீங்கள் நினச்ச பிளாட்ஃபார்முக்கு நீங்கள் போய்க்கணும். நீங்கள் நினச்ச இடத்துல நீங்கள் நினைக்கிற மாதிரி வாழ்க்கையை வாழணும். அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாங்க எடுக்கணும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறதுக்கு யாருமே உதவி செய்ய மாட்டாங்க. இன்னொருத்தர் கீழே வேலை செய்கிறது அப்படிங்கிறது எல்லாமே ஒரு கட்டம் வரைக்குமே நல்லா சம்பாத்தியமே வந்துட்டு இருந்தாலும் கடகம் ராசிக்காரங்களுக்கு ஒரு காலகட்டத்துக்கு மேலே ஏதோ ஒன்று குறையா இருக்கிற மாதிரியே இருக்கும். பெரும்பாலான கடகம் ராசிக்காரங்க முருகர் பக்தராக இருப்பாங்க. முருகனுடைய படத்தை தான் வச்சிருப்பாங்க. மொபைலில் முருகனுடைய பாட்டத்தான் ரிங்டோனாக வச்சிருப்பாங்க. முருகனுடைய அருள் பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்க 6 மாதங்களுக்கு ஒரு முறையாவது பழனி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ராஜ அலங்காரத்தில் உங்கள் முருகனை வழிபடுவது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்ல ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை அடைவதற்கான அதிர்வலைகளையும் அருளையும் கொண்டு வந்து சேர்க்கும்.
வேலை, தொழில், சம்பாத்தியன்னு அதே வைப்ரேஷனில் இருக்கிற உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் என்ன ரிசல்ட் கொடுக்குன்னா நீங்கள் நினைத்ததை இன்னும் பல மடங்கு அதிகமாக கொண்டு வந்து கொடுக்கும். அப்படின்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்களோ, எந்த அளவுக்கு பாடுபடுறீங்களோ, கஷ்டப்படுறீங்களோ, அதற்கான இம்பார்ட்டன்ட் தர்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அதற்கான பலன் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் வேலைன்னு இல்லை, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்துக்கு நீங்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறீங்களோ அதுதான் நாளைக்கு உங்கள் லைஃப்பை மாற்ற போகுதுன்னு அர்த்தங்க. கடகம் ராசிக்கார நண்பர்களே, இந்த பதிவு உங்களுடைய ஆழ் மனதில் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்துன்னு நான் நம்புகிறேங்க. ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துன்னு நான் நம்புகிறேன். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்க. நீங்கள் நல்ல ஒரு வலுவான எதிர்காலத்தை அமைத்து மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டிய நபராக இருக்கீங்க. அதற்கான தகுதி, திறமை, பொறுமை எல்லாமே உங்ககிட்ட இருக்குதுங்க. அதனால இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியால் இனி உங்களுக்கு யாவும் நல்லதாக நடக்குங்க. முருகன் அருளால் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. கடகம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் சாதகமான பலன்கள் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறாங்க. இந்த மாதம் வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் செல்ல நேரலாம். பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். உடல் ஆரோக்கியம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் வீண் அலைச்சல் இருக்கும். அதனால் நீங்கள் அதை கண்டு அச்சப்படக்கூடாது. நிதானமாக இருந்துக்கோங்க. தொழில் வியாபாரம் சீராக நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை பளு, கூடுதல் பொறுப்புகளெல்லாம் உண்டாகலாம். ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் கிடைக்குங்க. அதிக உழைப்பின் பேரில் வேலைகளை செய்து முடிப்பீங்க. குடும்பத்தில் இருப்பவர்கள் அனுசரித்து செல்வதன் மூலம் எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனஸ்தாபம் நீங்கும். பிள்ளைகளின் எதிர்கால நலனுக்காக முக்கிய பணிகளை மேற்கொள்ள போறீங்க. உறவினர்கள் அக்கம் பக்கத்தினரிடம் வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லதுங்க. பெண்களுக்கு எடுத்த காரியம் தடைபட்டு பின்னர் நல்லபடியாக நடந்து முடியுங்க. மனதில் எதை பற்றியாவது சிந்தித்த வண்ணம் இருப்பீங்க. மாணவர்களுக்கு கல்வியில சீரான போக்கு காணப்படும். கூடுதல் மதிப்பெண் பெற மேற்கொள்ளும் முயற்சிகள் நிச்சயமா வெற்றி பெறுங்க. உங்களுடைய கனவுகள் எல்லாமே நினைவாகக்கூடிய காலமாக உங்களுக்கு இந்த காலம் அமைஞ்சிருக்குதுங்க.
அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் புனர்பூசம் 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் வெளியில் தங்கும் சூழல் ஏற்படும். எடுத்த காரியத்தை செய்யும்போது எது சரி எது தவறு என்று தடுமாற்றம் ஏற்பட்டாலும் திறமையால் அதனை செய்து முடிக்க போறீங்க. பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில் செல்லும். நிதி உதவி கிடைக்கும். வாடிக்கையாளர் மத்தியில் மதிப்பு கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இதுவரை இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. பெண்களுக்கு மிக கவனமாக பேசுவது நன்மை தரும். கோபத்தை குறைப்பது நன்மை தரும். எதிர்பார்த்த பண உதவி எங்களுக்கு கிடைக்குங்க நிச்சயமா. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறாங்க. உங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள் அடுக்கடுக்காக நடக்க போகுது. உங்களுடைய எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ஆயில்யம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் நிலுவையில் உள்ள காரியங்கள் சிறப்பாக முடிய வழி பிறக்க போகுது. வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரப்போகுது. இரவு பகலாக உழைக்க வேண்டி இருக்கும். அரசியல்வாதிகள் மக்கள் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். மக்கள் பிரச்சனைகளை தீர்த்து அவர்களின் ஆதரவை பெற போறீங்க. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் காணப்பட போகுது. எதிர்கால கல்வி பற்றிய சிந்தனை மேலோங்க போகுது. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா, பரிகாரம் மிகவும் எளிமையானதுதாங்க.
உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே காணாமல் போயிடும். உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்கள் நினைக்க வேண்டாங்க. நீங்கள் எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க குடும்பத்தின் மீது அதிக அக்கறை கொண்டவர்களாகவும் கற்பனை திறன் மிக்கவர்களாகவும் இருக்காங்க. பிறருக்கு உதவி செய்யும் மனப்பான்மை கொண்டவர்களா இவங்க இருக்காங்க. கலைத்துறையில் சிறந்து விளங்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. கடகம் ராசிக்கு குருவின் அதிசார உச்சம் டிசம்பர் மாதம் வரை இருப்பதால தலை எழுத்தே மாறக்கூடிய யோகம் உண்டாக போகுது. குரு ஜாதகத்துல உள்ள தோஷங்களை நீக்குவாரு. கடகம் ராசிக்கு இது நாள் வரை 12இல் குரு இருந்ததால் ஏற்பட்ட தடைகள் இனி நீங்கும். குரு பகவான் கடகம் ராசிக்கு 6ஆம் மற்றும் 9ஆம் வீட்டின் அதிபதி. 6ஆம் வீடு நோய், எதிரி, கடன், வம்பு, வழக்கு போன்றவற்றை குறிக்குதுங்க. 9ஆம் வீடு தந்தை, ஆன்மீகம், அதிர்ஷ்டம் போன்றவற்றை குறிக்குதுங்க. குரு கடகம் ராசிக்கு வருவதால் கடகம் ராசிக்காரர்களுக்கு நல்ல வருமானம், உடல் ஆரோக்கியம், அந்தஸ்து உயரும். டிசம்பர் 6க்குள் எதை எடுத்தாலும் வெற்றிதாங்க. இதற்கு முன் கடன், பகை, வம்பு, வழக்கு, வேலை இல்லாமை போன்ற பிரச்சனைகள் இருந்தவர்களுக்கு இனி நல்ல மாற்றங்கள் ஏற்படும். திருமண தடைகள் நீங்கும். சனி பகவான் ராகுவின் நட்சத்திரத்தில் இருந்ததால் கடகம் ராசிக்காரர்களுக்கு வேலை, திருமணம், படிப்பு போன்ற விஷயங்களில் தடைகள் ஏற்பட்டன. சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளும் இருந்தன. ஆனா குருவின் பார்வையால் இந்த தடைகள் நீங்க போகுது. எதிர்பாராத வெற்றிகள் கிடைக்க போகுது.
பெருங்கொண்ட பணம் வீட்டுக்கு வரப்போகுது. உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது. மருத்துவ செலவுகள் குறைய போகுது. வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், பதவி உயர்வு கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். குழந்தைகள் கல்வியில சிறந்து விளங்குவாங்க. கடன், பகை, வம்பு, வழக்கு போன்ற பிரச்சனைகள் நீங்கும். திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கும். ஏற்றுமதி, இறக்குமதி, ஆசிரியர், உணவு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். கமிஷன் வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல மாற்றம் வருங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. கடகம் ராசிக்காரர்களே, நீங்க மனபலத்தை வளர்த்து கொள்ளணுங்க. முடியாது என்ற எண்ணம் இருக்கவே கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி வைக்கக்கூடாது. உணர்ச்சி வசப்படும் போது முடிவெடுக்கக்கூடாது. பிடிவாதத்தை குறைத்து கொள்ளணும். அன்பு, பாசம், குடும்ப பாசம், உதவக்கூடிய குணம் ஆகியவற்றை மாற்றக்கூடாது. ஏற்றத்தாழ்வு நிறைந்த வாழ்க்கை கடகம் ராசியின் தலைவிதி. கடைசி காலத்துல வெற்றி, அமைதி, சொத்து, பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். சிவபெருமான் மற்றும் அம்பாள் அருள் கடகம் ராசிக்கு பெரிய கேடயமாயிருக்கு. பார்வதி அம்மன் சிவபெருமானுடைய குணநலன்களுக்கு ஒற்று போனவர்கள் கடகம் ராசிக்காரங்க. வெள்ளி நாணயம், சந்திர பகவானுடைய எந்திரம், ருத்ராட்சம் ஆகியவற்றை பாக்கெட்டில் வச்சுக்கணுங்க. ஓம் சாம் சோமாய நம, ஓம் நமச்சிவாய மந்திரத்தை தினமும் சொல்லணுங்க. கண் விழித்ததும் சிவபெருமான் சந்திரனோடு இருக்கக்கூடிய படத்தை நீங்கள் பார்க்கணும். அப்படி பார்க்கறதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல காரியங்கள் எல்லாமே அடுக்கடுக்காக நடக்குங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.